எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே எல்லா மாதமும் முதல் அஞ்சாம் தேதிக்குள்ளே ஒரு வின்னிங் ரெண்டு வின்னிங் கேரண்டியாக கொடுப்போம். இன்றைக்கி ஒன்றாந்தேதி ஏபிசி ஃபுல் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். போன மாதத்துலேருந்து நாலாம் தேதி வரைக்கும் கணக்கு எப்பயுமே பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பத்தாவது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். நிறையா நாள் நம்ம வீடியோ போடல, சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். நூற்றி இருபத்தி ஏழுக்கு நூற்றி இருபத்தேழு எழுநூற்றி பன்னெண்டு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங். நிறையா த்ரீ டி நம்பர்ஸும் சரி ஏபிபிசிஎஸ்லையும் சரி நல்ல நம்பர் கொடுத்துருக்கோம். என்ன போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ஃபைவ் டி பாஸ் பண்ணோம், இன்றைக்கி த்ரீ டி தட்டி தூக்கியிருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வந்துச்சுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஏழு. சரிங்களா? ஒரு சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த எல்லா நம்பரையும் மேட்ச் பண்ணிங்கன்னா ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு இந்த மாதிரி பேர் அதிகமாக நம்ம கொடுத்துருப்போம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏபிசி த்ரீ டி நம்பரில் நூற்றி இருபத்தி ஏழு எழுநூற்றி பன்னெண்டுன்னு கொடுத்துருந்தோம். ஐநூற்றி இருபத்தி ஏழு கொடுத்துருந்தோம். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சு கொடுத்துருக்கோம், எட்நூற்றி இருபத்தி ஏழு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இருபத்தி ஏழு பேரும் சரி ஒன்று ரெண்டு பேரும் சரி நிறைய இடத்துல நம்ம த்ரீ டி நம்பர்ஸில் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய பத்தாவது வின்னிங், அதாவது மார்ச் மாதம் இன்றைக்கி ஒன்றாந்தேதிங்க. நம்ம பிப்ரவரி மாதம் தான் சொல்லணும். நாலாந்தேதி வரைக்கும் இந்த குரூப்பில் இருக்கிறதுனால இந்த மாதத்தோடைய பத்தாவது வின்னிங். ஒவ்வொரு மாதத்துக்கு நம்ம பத்து வின்னிங் எடுத்து கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். நேற்று ஒன்பதாவது வின்னிங் எடுத்து கொடுத்தோம். இன்றைக்கி பத்தாவது வின்னிங் ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் ஒன்று ஏழு ரெண்டு ஏழு கொடுத்துருக்கோம். இந்த ஏழு அப்படின்ற நம்பரை யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதை வச்சு தான் இந்த நம்ம ஆறாம் நம்பர்லாம் கொடுத்துருந்தோம். சரிங்களா? கொஞ்சம் பயன்படுத்திக்காங்கன்றதை நம்ம தனியாகவே ஆல் போர்டெலாம் இப்போ கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் எல்லாத்துக்கும் தேவைன்றதுனால. ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, நல்ல ஒரு guessing கொடுத்துருக்கோம். நேற்று வின்னிங், இன்றைக்கும் வின்னிங், நாளைக்கு ரெண்டாந்தேதி நாளைக்கும் ஒரு வின்னிங் ஹேட்ரிக் வின்னிங் வரணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. அதுக்கு நீங்கள் என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மோட்டிவேட்டாக ரெகுலராக வீடியோ போடும். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேன், guessing வீடியோவை தெளிவாக பாருங்கள், கேளுங்க. மிஷின் நம்பரில் எம்சி guessing குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் இந்த மாதிரி ஒரு guessing எடுத்து கொடுப்போம். ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். அதை மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்குங்க. கடந்த ஆறு மாதம்லேருந்து ஒரு வருஷமாக நான் சொல்கிற வார்த்தை டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்குன்னு அந்த மாதிரி தான் நம்ம தட்டி தூக்கிட்டு வந்துட்டுருக்கோம். நேற்றும் அடிச்சிருக்கோம், இன்றைக்கே அடிச்சிருக்கோம். சரிங்களா? இதான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
மிஷின் நம்பர் லேட்டாக தான் வந்தது, இருந்தாலும் நம்ம எடுத்து guessing போட்டு உங்களுக்கு நம்ம மார்க் பண்ணியிருந்தோம், மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள். நூற்றி இருபத்தேழு எழுநூற்றி பன்னெண்டு. அது மட்டும் இல்லாமல் மேலே ரெண்டு நம்பர் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட்லேயும் கொடுத்துருக்கோங்க. ஐநூற்றி இருபத்தி ஏழாக இருக்கட்டும், நூற்றி எண்பத்தி ஏழாக இருக்கட்டும், சரிங்களா? அந்த அந்த பேர் பூராமே நம்ம கொடுத்துருக்கோம். ஏபிவி எல்லா போர்டும் பாஸ் ஆகிற மாதிரி தான் நம்ம எடுத்து பேர் கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் டேரெக்டாகவே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய பத்தாவது வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இன்னும் மூணு நாள் இருக்குது. கண்டிப்பாக இன்னொரு வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. எம்சி guessing குரூப்பும் எல்லோரும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிற ரெக்வஸ்ட் அதுதாங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு guessing எடுத்து கொடுப்போம்ன்றது தெரியணும். ஏன்னா வீடியோ பார்த்துட்டு அவங்க பாட்டு கமெண்ட் பண்ணுவாங்க, என்ன ஏதுன்னு தெரியாமல். அவங்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், இது மிஷின் நம்பர் guessing குரூப்பில் எடுத்து கொடுத்த guessing, சரிங்களா? இதில் ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறேன். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரெண்டு ஏழு நூற்றி இருபத்தேழுக்கு ஐநூற்றி இருபத்தி ஏழு இருக்கும், சரிங்களா? நூற்றி எண்பத்தேழு இருக்கும், நூற்றி இருபத்தஞ்சு இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு ரூபா தான் இருக்குது. மூணு ரூபாவில் காமனாக இருக்க நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே நம்ம ஈஸியாக வந்து அஞ்சு பேர் எடுக்க சொல்லியிருந்தோம். ரெண்டு பேர் மூணு பேரில் நம்ம இந்த பேர் வந்து நம்ம வின் பண்ணியிருக்கலாம். இதை தான் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் கொடுத்துருக்கோம். அதை தான் இங்கே நோட் பண்ண சொல்லி உங்களை எடுத்து வின்னிங் சொன்னோம். ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்தது இதுதாங்க. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக நூற்றி இருபத்தி ஏழுக்கு எழுநூற்றி பன்னெண்டு, நூற்றி இருபத்தேழு, எட்நூற்றி இருபத்தி ஏழு, சரிங்களா? எட்நூற்றி இருபத்தி ஏழு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி ஏழு கொடுத்துருந்தோம், நூற்றி இருபத்தஞ்சு கொடுத்துருக்கோம், நூற்றி எண்பத்தி ஏழு கொடுத்துருக்குங்க. நிறையா நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறது, போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் கேட்குறது ரெண்டே ரெண்டு சப்போர்ட். உங்கள்கிட்ட நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கலைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அது எந்த மாதிரி சப்போர்ட்னா, ஃபஸ்ட்டு ஒன்று லைக் பண்ணுங்கள், அடுத்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், சரிங்களா? என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மோட்டிவேட் ஆகி எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கிடைக்கும். ரெகுலராக வீடியோ போடுவோம். இன்றைக்கி போடலான்னு தாங்க மிஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நாளையிலேருந்து வீடியோ உங்களுக்கு வரும், சரிங்களா? கொஞ்சம் ஒர்க்கு நீங்கள் உங்களுடைய சப்போர்ட் நான் கேட்குறோம். நம்மகிட்ட வேறு எதுவும் எதிர்பார்க்கறதில்ல. ஒரு லைக் அண்ட் ஷேர் தான் எதிர்பார்க்குறோம். அதை கொடுங்க. அதுக்காக தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். என்னுடைய guessing, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்க நம்மளுடைய guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? நிறையா கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க, சரிங்களா? இப்போ ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஏழு ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ டி நம்பரில் நூற்றி இருபத்தேழு, எழுநூற்றி பன்னெண்டு, ஐநூற்றி இருபத்தி ஏழு, எட்நூற்றி இருபத்தி ஏழு, நூற்றி எண்பத்தி ஏழு, நூற்றி இருபத்தஞ்சி இந்த மாதிரியான நம்பர்கள் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு.
ஏபிசி ஃபுல் வின்னிங் பத்தாவது வின்னிங் தட்டி தூக்கியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் ஒன்று ஏழு ரெண்டு ஏழு கொடுத்துருக்குங்க. பிப்ரவரி மாதத்தோடைய பத்தாவது வின்னிங், ஒரு மாதத்துக்கு பத்து வின்னிங் சொல்லியிருந்தோம், நம்ம அதை எடுத்து கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறோம், ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். நேற்று ஃபைவ் டி பாஸ் பண்ணியிருந்தோம், நல்ல ஒரு வின்னிங். இன்றைக்கி வின்னிங் ஹேட்ரிக் வின்னிங் நாளைக்கு வரும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட், ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, என்னுடைய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், அடுத்து ஷேர் பண்ணுங்கள், அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.